கிருஷ்ணகிரியில் மிகப்பெரிய அளவில் வண்ண கலரில் காணப்பட்ட வெட்டுக்கிளி பூச்சி அனைவரது கவனத்தையும் கவர்ந்தது. கிருஷ்ணகிரியில் பெய்து வரும் மழையால் செடி கொடிகள் அதிக அளவில் செழித்து வளர்ந்துள்ளது. இந்த செடிகளில் வண்ணமிகு பூச்சிகள் அதிக அளவில் காணப்படுகிறது. இந்த நிலையில் எலுமிச்சை செடியில் பச்சை, மஞ்சள் உள்ளிட்ட பல்வேறு வண்ணங்களில் வெட்டுக்கிளி பூச்சி ஒன்று இருந்ததை இயற்கை ஆர்வலர்களின் கண்ணில் பட்டது. என்னடா இது புது விதமாக அளவிலும் மிகப்பெரிய அளவில் காணப்பட்டதைக் கண்டு வியப்படைந்தவர்கள் வெட்டுக்கிளி பூச்சியோடு ஒன்றிணைந்து கொஞ்ச துவங்கிவிட்டனர். மேலும் சிலர் வெட்டுக்கிளியை வியப்போடு பார்த்ததோடு பூச்சியை கையில் எடுத்து போட்டோ சூட்டெடுத்து மகிழ்ந்தனர். மேலும் இது போன்ற பூச்சிகள் பார்ப்பது மிகவும் அரிதாக உள்ளது. இது மற்ற பூச்சிகளை விட மிக பெரிய அளவில் உள்ளதோடு பார்ப்பதற்கும் மிக அழகாக இருக்கிறது. இயற்கையாக படைக்கப்பட்ட பூச்சிகளில் பல வகைகள் உண்டு. இது சிறிய அளவு முதல் பெரிய அளவில் உள்ளது. ஆனால் இந்த வெட்டுக்கிளி மிகவும் அழகாக இருக்கிறது. இந்த வகை பூச்சிகளை பாதுகாக்க சம்பந்தப்பட்டவர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இயற்கை ஆர்வலர்களின் கோரிக்கையாக உள்ளது.
சூடு போடா போடா அப்பாட்ட போடா.
தாத்தா.
நான் சித்தப்பா வர அப்பா.
பாவம்.
அந்த போஸ் பாரு.
நான் அவரை தம்பின்னு தான் கூப்பிடுறேன்.
தம்பி ஒரு ஸ்டில் எடு.
ஆ பாருங்க, அடிக்கல. பில்டிங் இருந்தா நல்லா இருக்கா சார் எப்பயுமே. அப்படியே அவரை அப்படியே முழுசா காட்டுங்க. அங்க இருந்து அப்படியே பின்னாடி வாங்க, அப்படியே பின்னாடி வாங்க, அப்படியே பின்னாடி வாங்க, அப்படியே பின்னாடி வாங்க. ஓகேண்ணா. அவருக்கு அந்த குமார் நான் இதே பாருங்க, கதை திரைக்கதை வசனம் டைரக்ஷன்ல அடிச்சு எப்படி நியூஸ் ஏத்துறாருன்னு.
ஏ எங்க தான் சாப்பிட்றது?
ஆமாம், சாப்பிட்ருக்கல.
அதான் சாப்பிடுங்க.
அது மூலிகை தலை.
எலுவி எலுமிச்சம்.
எலுமிச்சம்.
சந்திரா, இதை வந்து ஒரு ஆர்டிக்கலாவே போடலாம் தெரியுங்களா?
ஆ சார்.
ஆண்டவன்.